ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இந்த நாளிலும் கூட நிறைய காரியங்களில் நம்ம சோர்ந்து போகிறோம், பலன் குன்றி போகிறோம் இல்லையா? இன்றைக்கு அவர் நம்முடைய வாழ்க்கையிலே செட்டைகளை அடித்து எழும்பும்படியான காரியத்தை செயல்படுத்த போகிறார். இந்த நாட்களில் எனக்கு எழும்பவே முடியலை, நான் சோர்ந்து போய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் ஒரு புதிய பலனை உங்களுக்கு கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இந்த நாட்களிலே ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளில் கழுகை குறித்து பார்க்கும்போது கழுகு மிகவும் உயரமாக பறக்கக்கூடிய பறவை. அதற்கு அநேக பலனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கழுகு போல நம்ம வாழ வயதுள்ளவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்ற சித்தம் கொண்டுள்ளார் என்று சொல்லி நம்ம சங்கீதத்தின் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த கழுகு எவ்வளவு உயரமாய் பறந்தாலும் அதனுடைய பார்வை கீழ் நோக்கி இருக்கிறதாய் பார்க்கிறோம். அது எவ்வளோ உயரமாக பறந்தாலும் சின்ன கோழி குஞ்சு கீழே நடமாடிக்கிட்டு இருந்தால் கூட அது பார்க்கும். ஒரு சின்ன முயல் அங்கே நடமாடிக்கிட்டு இருந்தால் பார்க்கும். அப்படி எல்லாம் பார்வை அதற்கு ஒரு கூர்மையான பார்வையுடையதாய் அந்த கழுகு காணப்படுகிறது. உங்களுடைய கண்களும் ஒரு கூர்மையுள்ள பார்வையுள்ளவர்களாய் நீங்களும் காணப்படும்படியாய் கர்த்தர் இந்த நாளில் விரும்புகிறார். உங்களுடைய பார்வை கர்த்தரை நோக்கி காணப்பட வேண்டும். அது இரைக்காக அது கீழ் நோக்கி பார்க்கிறது. என்ன போனாலும் அது பார்வையினால் அது கண்டுபிடிச்சிரும். அது எப்போ வந்து அந்த கோழி குஞ்சியை தூக்கிட்டு போகுதுன்னு தெரியாது. பாம்பை கூட அது பிடிச்சிட்டு போயிடும். பார்த்தீங்களா? அது எவ்வளோ பெரிய பறவை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் இல்லையா? பார்க்குறதுக்கு சின்னதாக தான் இருக்குது. அது எவ்வளோ பெரிய வெயிட்டையும் அது தூக்கக்கூடிய ஒரு பலம் உள்ளத கழுகாய் காணப்படுகிறது. இன்றைக்கு ஆம் பிரியமான சகோதரி சகோதரியே, இந்த காரியத்தை நான் எப்படி செய்து முடிக்க போகிறேன், இந்த காரியம் எப்படி என் வாழ்க்கையில் நடக்கும், இந்த காரியத்தை எப்படி நான் முன்னோக்கி எடுத்து செல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. இந்த கழுகுகளை போல பலன் கொடுக்கிறவர் உங்கள் கூட இருக்கிறாரு. ஒரு புதிய பலத்தை உங்களுக்கு கொடுத்து இந்த நாட்களில் நீங்கள் நடந்தாலும் இந்த நாளில் இடைப்படைவதும் இல்லை, ஓடினாலும் களைத்து போவதே இல்லைங்க. அப்படிப்பட்ட காரியத்தை தேவன் இந்த நாளிலே உன் குடும்பத்திலே செயல்படுத்த போகிறார். எந்த காரியத்தில் நீ பலன் குன்றி போய் இருக்கிற நினைக்கியோ, எந்த காரியத்தில் ஆசீர்வாதம் இல்லாத சூழ்நிலை காணப்படுகிறதோ, அந்த காரியத்தில் ஒரு புது பலனை கொடுத்து கர்த்தர் முன்னோக்கி செல்லும்படியான காரியத்தை உன்னுடைய வாழ்க்கையிலே செய்து உன்னை கனப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள இயேசப்பா, இந்த நாளிலும் கழுகுகளை போல சட்டைகளை அடித்து எங்களை எழும்ப செய்ய போறீங்கப்பா. எங்களுடைய செட்டைகள் ஆண்டவரே சோர்ந்து போய் இருக்கிறது, எங்களுடைய செட்டைகள் ஆண்டவரே முறிந்து போனது போல காணப்படுகிறது என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சட்டைகளை அடித்து எழும்பும்படியான காரியத்தை நீர் உன்னதத்திலிருந்து செயல்படுத்த போகிறீரையா. இந்த நாள் இவருடைய குடும்பத்தில் ஒரு பயங்கர ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து, ஒரு பலத்தை கொடுத்து இவர்கள் உயர்வான ஸ்தானத்தில் வைக்க போறீங்க. அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இவர்கள் ஓடினாலும் நடந்தாலும் ஆண்டவரே இந்த நாட்களை இளைப்படைவதில்லை, அவர்கள் களைத்து போவதில்லை என்று சொல்லி உம்முடைய வசனம் சொன்ன வார்த்தையின்படி இவர்களை நீர் கனப்படுத்தி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.